அப்பவே சொன்ன வீட்டு வேண்டாம் வேண்டான்னு கேட்டாங்களா? வா மீன் பிடிக்க போகலாம் மீன் பிடிக்க போகலான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்து மலையை நிலைய விட்டு கொடுமை பண்ணுறாங்க பாரு. சரியான அந்த பக்கம் பாருங்க, என்ன என்ன அந்த பக்கம் இருக்கிற பாலாத்துக்கு ப அந்த பக்கம் இருக்கிற ஒரு மலையும் தெரியல, அந்த அளவுக்கு மழை இறங்கியிருக்கு. தண்ணி பாடு சரியா ஏகப்பட்ட தண்ணி, மழை பெஞ்சு தண்ணி வந்துட்டு இருக்குது. இதில் மீன் பிடிக்கலான்னு கூட்டிகிட்டு வந்து மலையில் போட்டுட்டு ஆல்ரெடி குளிர் வந்ததும் நான் மழை பிடிச்சிருச்சு. போய் நான் மீனை பிடிச்சி நான் இவங்களுக்கு மீனை கொடுத்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல, வீட்டுக்கு போக போகிறது தான். நான் விடிய விடிய பிடிச்சிச்சேன்னு தெரியல. இந்த பக்கம் மழையே தெரியாத அளவுக்கு இப்போ மழை பெய்யுது கர்நாடகாவில். ஐயோ, மேலே ரெண்டு டிக்கெட்டு மேலே உட்காந்துட்டு இருக்குதுங்க பாறைக்குள்ளே. சரியான நல்ல குளிர், மழை வேறு தான் வச்சுட்டு பொல பொலன்னு பொழக்குது. அடடே சாமி, ஏன்டா வந்தவங்களுக்கு
அப்பவே சொன்னனே கேட்டியா நீ? மழை வருது வேண்டாம் வேண்டான்னு. ஆ, இந்த மழையில கூட்டிட்டு வந்து மீன் பிடிக்கலான்னு சொல்லி கொல்ற என் மனுஷனா நீ?
என்ன மழை, ஐயோ ஐயோ, அந்த பக்கம் இருக்கிற ஒரு மலை கூட தெரியல. செருப்பிஞ்சு போச்சா? செருப்பிஞ்சா உனக்கு? ஐயோ, இதே ஊத்துது தண்ணியை மேலே ஊத்துதே. ஐயோயோ, ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளோதான் இன்னைக்கு சோழி முடிஞ்சுச்சு.
என்னதான் அடிச்சாலும் பிரச்சனை எனக்கு.
நீ செட்டில் ஆயிட்ட, நான் தான் மாட்டிட்டு நடக்குது இப்போ. இன்னும் அந்த பக்கம் ஒரு மலை கூட தெரியல, அந்த அளவுக்கு மழை பெய்யுது.